இந்த உள்ளூராட்சி தேர்தலையொட்டி யாழ்ப்பாண மாவட்ட வேட்பாளர்களுடைய அறிமுக நிகழ்வுக்கு தலைவர் தலைவரவர்களே இங்கு மேடையிலே வீட்டிருக்கக்கூடிய தலைவர்களே வேட்பாளர்களே நடவடிக்கையாளர்களே ஆதரவாளர்களே ஊடகவியலாளர்களே அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம் நேரத்தின் அருமை கருதி நான் என்னுடைய கருத்துக்களை மிகவும் சுருக்கமாக முன்வைக்க விரும்புகின்றேன் ஏற்கனவே பலர் குறிப்பிட்டது போல இது ஒரு தேர்தல் என்ற கேள்வி பலர் பற்றி எழக்கூடும் ஆனால் இது தேர்தலை ஒட்டி இருந்தாலும் கூட இது தேர்தல் கூட்டு அல்ல தேர்தலை இந்த கூட்டு சந்திக்கிறதை ஒழிய நாங்கள் ஒரு நீண்ட ஒரு பயணத்தை குறிப்பாக இன்றைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு மிகவும் இக்கட்டான சூழ்நிலை தமிழகத்தை இப்படித்திருக்கிறது இந்த ஜனாதிபதி தேர்தலை தொடர்ந்து பாராளுமன்ற தேர்தலிலே வடக்கு கிழக்கில் இருந்து ஒரு சிங்கள பெரிய ஆதரவு தமிழ் எதிர்வரும் ஒற்றையாட்சிக்குள் ஏற்றுக் கொண்டு விட்டார்கள் முடக்குவதற்கான சதி திட்டத்தை முறையடிக்க வேண்டும் என்ற நோக்கிலே தான் நாங்கள் அனைவரும் ஒன்றுபட்டிருக்கிறோம் என்பதை இந்த இடத்திலே மிக தெளிவாக கூறிக்கொண்டு விரும்புகிறேன் அரைவாசிக்கும் மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் வடக்கு கிழக்கில் இருந்து தெரிவு செய்யப்பட்டவர்கள் ஒற்றையாட்சிக்கு ஆதரவு தெரிவித்தார்கள் நிலைமை வருவாக இருந்தால் எங்களுடைய எல்லாமே முடிந்துவிடும் இவ்வளவு ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களுடைய உயிர் தியாகங்கள் ஐம்பதனாயிரத்துக்கு மேற்பட்ட பா செல்வங்களுடைய அவர்களுடைய உயிர்த்தியாகம் எங்களுடைய லட்சக்கணக்கான மக்களுடைய துன்பங்கள் எல்லாமே ஒரு செயலிழந்து அர்த்தமற்றதாக போய்விடும் அந்த சூழ்நிலையின் தான் நாங்கள் இன்றைக்கு பாராளுமன்றத்திலே தமிழ் தேசிய மக்கள் ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக கௌரவ கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் அங்கே எங்களுடைய மக்களுடைய குரலை ஒழித்துக் கொண்டிருக்கிறார் இதை நாங்கள் சேர்ந்து ஒற்றையாட்சிக்கு கீழ் தமிழிடம் ஆதரவு வழங்குவதை முறையடிக்கின்ற செயல் திட்டத்தை வெற்றிகரமாக செய்வதற்காகத்தான் இந்த தமிழ் தேசிய பேரவை உருவாக்கப்பட்டிருக்கிறது நிச்சயமாக நாங்கள் இதை வெல்வோம் ஒற்றையாட்சிக்கு இந்த தமிழரசு கட்சியாக இருக்கட்டும் எட்டு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கட்டும் இவர்கள் ஒற்றையாட்சிக்கு ஆதரவு வழங்குகின்ற பகுதிக்கு வர அளவுக்கு மக்கள் மத்தியிலே ஒரு கொந்தளிப்பை நாங்கள் ஏனென்றால் நல்லாட்சி அரசாங்க காலத்தில் என்ன செய்தார்கள் ஏக்கிய ராஜ்ய என்ற ஒரு திட்டத்தை அதுக்கு பெரிய பூசி மழுகி அதுக்கு தமிழுக்கு அவர்கள் சிங்களத்துக்கு ஏக்கிய ராஜ்யத்துக்கு ஆங்கிலத்திலும் இயக்கிய ராஜ்யம் தான் அங்க அர்த்தம் இல்லையா இவ்வாறான நேரத்திலே தமிழ் தேசிய கூட்டமைப்புகளை இருந்த தெலோ இயக்கத்தின் சார்பில் இருந்த எங்களுடைய தலைவர் அப்பொழுது செயலாளர் நாயகமாக இருந்த அண்ணன் ஸ்ரீகாந்த் அவர்கள் நாங்கள் உட்பட எல்லோரும் சேர்ந்து அதை நிராகரிப்பதாக பகிரங்கமாக தீர்மானித்திருந்தோம் ஒற்றை ஆட்சிக்கு கீழ் இந்த ஏக்கிய ராஜ்ய அடிப்படையை ஆனால் நாங்கள் அதில் நாலு கட்சிகளில் ஒன்றுதானாக இருந்தவர்களுடைய பெரும்பான்மை இல்லாத காலத்தில் அவர் தாண்டி சென்றார்கள் ஆகவே இன்றைக்கு ஜேவிபி என்ன சொல்கிறது அந்த விட்ட இடத்திலிருந்து தொடங்க போகிறார்களாம் ஆகவே இவர்களுக்கு வாய்ப்பாக இருக்கு ஐக்கிய ராஜ்யவை ஏற்றுக்கொள்கின்ற நிலைமைக்கு அதற்கு எவ்வளவோ கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் இது ஒற்றை கீழே எந்த ஒரு அதிகார பயிர்வையும் பெற முடியாது என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஆனால் அப்பொழுது காலத்துக்கு காலம் அவர்கள் மீறவசனம் பேசுவார்கள் அண்மை காலத்திலே ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ முன்னாள் ஜனாதிபதி காலத்திலே நியமிக்கப்பட்ட அரசியலமைப்புக்கான குழு முன்னிலையிலே நாங்கள் ஒவ்வொரு கட்சிகளும் அல்லது கூட்டணிகளும் சேர்ந்து எங்களுடைய சமர்ப்பணங்களை சமர்ப்பித்தோம் அப்பொழுது தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்றிருந்த சம்பந்தனையா தலைமையிலே சென்றவர்கள் என்று சொன்னார் வெளியக சுய நிர்ணய உரிமையை கோருகின்ற உறுத்து எங்களுக்கு இருக்கிறது இருக்கு இருக்குன்னு சொல்லி கொண்டு அளவு இருந்தீர்கள் இப்ப ஐயா நீங்க போயிட்டீங்க தீபாவளிக்கு வருது அதுக்கு வருது ஐயாவும் போயில்லை இப்ப அது சொல்றாங்க ஆள் இல்லை இன்றைக்கு மறைமுகமான ஒரு நிகழ்ச்சி நிலையிலே நீங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள் அவை நேர்மையாக ஒரு இறுக்கமான நிலைப்பாட்டை எல்லா தமிழ் தேசிய கட்சிகளும் எடுத்தாக வேண்டும் அணிகளும் எடுத்தாக வேண்டும் இதில் தேர்தலில் நீங்கள் யாரும் மோதுங்கள் யாராவது கூட எடுங்கள் குறை எடுங்கள் அது நீங்கள் பிரச்சனை இல்லை ஆனால் இந்த இனத்தினுடைய அரசியல் இவ்வளவு தியாகங்களுக்கு மத்தியிலே வந்த விடயத்தை விலை எதிர்காலத்திலே எதையுமே எங்களுடைய பிற்கால சந்ததி கோர முடியாத ஒரு அவலமான நிலைமைக்கு கொண்டு போய் தாழ்வதற்கான எடுக்கிற முயற்சியை முறியடிப்பதற்கு தான் இந்த தமிழ் தேசிய பேரவை நாங்கள் பாராளுமன்றத்திலே இருந்து பார்த்தவர்கள் இந்த ஜேவிபியை எவ்வாறு இனவரியாக செயற்பட்டார்கள் என்பதை எங்களுக்கு பக்கத்து ஆசனங்களில் இருந்து பார்த்துக் கொண்டிருந்தவர்கள் நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஓடி திரிந்தார்கள் என்றால் ஏன் இன்றைய ஜனாதிபதி அருணகுமார் திசநாயக்கர் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பக்கத்தில் ஆசனம் ஓடி திரிஞ்சாருடா புலிய விடுதலை புலிகள் ஏதாவது ஒரு அறிக்கையை விட்டார்கள் அவர்கள் இருக்க மாட்டார்கள் அது எப்போ அவர் கதை வந்து வருவார்கள் திருப்பி சென்று விடுவார்கள் இவர்கள் ஓடிக்கொண்டிருந்த பொழுதுதான் விடுதலை புலிகளால் அக்டோபர் மாதம் முப்பத்தோராம் தேதி இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு சமர்ப்பிக்கப்பட்ட இடைக்கால தன்னாட்சி அதிகார சபையை முறியடிப்பதற்காக இவர்கள் எல்லாரும் ஓடி தெரிஞ்சார்கள் அப்பொழுது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் சொன்னார் கூப்பிட்டு அங்கே ஜனாதிபதி மாளிகையிலே நடந்து கொண்டிருக்கிற கூட்டம் இந்திய தூதரன் நிற்கிறார் எல்லாரும் நிற்கிறார்கள் சந்திரியா தலைமையிலே பாராளுமன்றத்தை கலைப்பதற்கான திட்டம் நடந்து கொண்டிருக்கிறார்கள் உடனடியாக இந்த தகவலை நான் சம்பந்தரையாவுக்கும் அந்த பிரதமர் ரணில் விக்ரமசிங்காவுக்கும் தெரிவித்தேன் அது மாத்திரமல்ல அதை விட அனந்தகுமார் திசைநாயக்க எனக்கு சொன்னார் நாங்கள் கலைக்க போகின்றோம் பாராளுமன்றத்தை நாங்கள் அதுக்காக புதிய ஒரு கூட்டை மஹிந்த ராஜபக்ச தலைமையில் ஏற்படுத்தி இருக்கிறோம் அதுக்கு நாங்கள் தாமரை சின்னத்தை கேட்டிருக்கிறோம் தாமிர சின்னம் தர முடியாது என்று சொல்லிவிட்டார்கள் வெற்றிலை சின்னங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பு இருக்கிறது நான் பாராளுமன்றத்திலே சொன்னேன் வெத்திலேண்டா பச்சை இது நீல வெற்றிலே தமிழருக்கு நஞ்சு என்று இதே போல தான் ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பாராளுமன்ற அமர்வு டிசம்பரில் ஒத்திவைக்கப்படுகின்ற பொழுது ரெண்டாயிரத்தி நாலிலே முதல் வாரத்திலே எப்பொழுது பாராளுமன்றம் கூடும் என்று ஜனாதிபதி சபாநாயகர் அறிவிப்பார் அப்பொழுது அடரகுமார் டைரிகளை எழுதி கொண்டிருக்கார் நான் ஒன்றும் எழுதவில்லை என்ன பார்த்து கேட்டார் ஏன் சுவாஜி எழுதே இல்லை அது நீங்க நீங்கள் பாலமன்றத்தை கலைக்க போகிறீர்கள் கலையுங்கள் நாங்கள் வரக்கூடியவர்கள் வருவோம் வர முடியாதவர்கள் வெளியில் அடிப்போம் ஆனால் போராட்டம் தொடரும் நீங்கள் எங்களை அழிக்க முடியாது என்பதை சொன்னேன் அப்படி சொன்னார் இல்லை சுவாஜி இப்ப கலைக்க மாட்டோம் நாங்கள் பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி பாராளுமன்றத்தை கலைப்போம் ரெண்டாயிரத்தி நாலில் அது புதிய பாராளுமன்ற தேர்தல் ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி நடத்தப்படும் புதிய நாடாளுமன்றம் ஏப்ரல் இருபத்தி ரெண்டிலே கூடும் இதை குறித்து வைத்துக் கொள்கின்றது இதை நான் கேள்வி செய்தார்கள் சாதிரியார் அதே தினங்களிலே தான் எல்லாம் நடைபெற்றது என்ன காட்டுகிறது அவர்கள் தொடர்ந்து அதை இயக்கியவர்கள் இன்றைக்கு நல்ல முகத்தோடு வந்து இன்றைக்கு பார்த்த உடனே மக்களும் எல்லாம் சேர்ந்து திசை காட்டுது திசை எங்கே கொண்டே காட்டிக்கொண்டே எங்க கொண்டே நாசமரங்க போது தெரியல எந்த கிணத்துக்களை விடுத்த போது தெரியல இது மாத்திரமல்ல ஒவ்வொரு சம்பவம் நடைபெற்றவுடன் என்ன செய்வார்கள் ஏன் இந்த ஒரு மேற்பட்ட மக்கள் செத்த பொழுது ரெண்டு பங்கு மக்கள் வடக்கு கிழக்கில் இறந்தார்கள் முஸ்லிம்களும் தமிழர்களும் இறந்த அதற்கான ஒரு மீழ்கட்டுமான சட்டத்தை விடுதலை புலிகள் தயாரித்த பொழுது அதுக்கு எதிரான போராட்டத்தை நடத்தி கொண்டிருந்தார்கள் அப்பொழுதுதான் இந்தியாவினுடைய வெளியுறவு அமைச்சராக இருந்த திரு அமிரர் நட்பர் சிங் அவர்கள் வந்திருந்தார் தமிழ் தேசிய கூட்டமைப்பை சந்திக்க வேண்டும் என்று அப்பொழுது நாங்கள் ஏழு பேர் கொண்ட குழு கௌரவ கஜார் பொன்னம்பலம் நாங்கள் பலர் சந்திக்க முற்பட்ட பொழுது கொழும்பு தாஜ் சமுத்ரா ஹோட்டலில் அந்த கூட்டம் நடைபெற இருந்தது நாங்கள் சாதாரணமாக பதினைந்து இருபது சந்தேக போகக்கூடிய அந்த ஹோட்டலுக்கு ரெண்டு மணித்தியாருக்கு மேல் ஏற்பட்டது அவ்வளவு ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் பௌத்தமிக்குகளும் ஏவி மீனர் சேர்ந்து குண்டுகள் கண்ணீர் போய் குண்டுகள் கொண்டிருக்கின்றன துப்பாக்கி வேட்டுக்கள் ஆயிரத்தி ரூபாய் தீர்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது இந்த சூழ்நிலையிலே தாஜ் ஹோட்டல் கண்ணாடிகள் கூட ஆடிக்கொண்டிருந்தன அப்பொழுது நட்பர் சிங் ஐயா சொன்னார் நாங்கள் இனப்பிரச்சனை தீர்வுக்கு இந்தியா உங்களுக்கு உறுதி உறுதி உதவி செய்யும் அப்பொழுது நான் இடையில குறுக்கிட்டு கேட்டேன் ஐயா இனப்பிரச்சனை தீர்வு வேண்டாம் மனிதாபிமான பிரச்சனைக்கு இவ்வளவு தூரம் இவர்களா இன பிரச்சனை தீர்க்கப்படுவார்கள் அவர் பதில் சொல்லவில்லை சிரித்தார் என்று அவருக்கு தெரிகிறது வேட்டு கேள்வால் அதிர்ந்தோடு இருக்கிறது புத்தமிக்கு உள்வேலியை தாண்டி வந்தார்கள் அந்த தடுப்பு வேலிகளை இவ்வாறு செய்த ஜேவிபி அதில் நீதிமன்றத்துக்கு சென்று வெற்றி பெற்றார்கள் இது மாத்திரமல்ல ஜனாதிபதி தேர்தல் நேரத்திலே கூட அருணகுமார் தென்னிலங்கையிலே சொன்னார் நாங்கள் பத்தாயிரம் பேரை படைக்கு திரட்டி கொடுத்தோம் என்று அதே அந்த ராணுவம் தான் எங்களுடைய ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களை படுகொலை செய்தது ஆயிரக்கணக்கான தாய்மார்களையும் சகோதரிகளையும் கற்பழித்து படுகொலை செய்த இந்த ராணுவத்துக்கு ஆட்சி எடுத்து கொடுத்தவர்களுக்கு நீங்கள் திசகாட்டிக்கு காட்டிக்கு வாக்களிப்பதன் மூலம் நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் இது அதிலவை அவர்களை பொறுத்தளவிலே ஒவ்வொன்றும் என்ன நடக்குது என்பதை வடக்கு கிழக்கை பிரித்தார்கள் வடக்கு கிழக்கு இணைப்பை பிரித்தார்கள் அதுக்கு நாங்கள் சொல்ல தேவையில்லை வழக்கு போட்டார்கள் சரத் சில்வா தீர்ப்பை வழங்கினார் உயர் உச்ச நீதிமன்ற நீதிபதி பிரதமர் நீதியரசர் அதில் அவர் சொன்னார் நீங்கள் வேண்டுமென்றால் ஒரு ஒரு பிரேரணை மூலம் வடக்கு கிழக்கு கிடைக்க முடியும் என்று எங்கள் நல்லாட்சி அரசாங்கத்தால் செய்ய அது இலங்கைக்குள்ளே தீர்வு இல்லை என்ற நிலைமையை நோக்கி நாங்கள் பயணிக்க வேண்டும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே தான் இவர்களை போர்க்குற்றவாளிகளையும் இனப்படுகளை நிறுத்த முடியும் என்ற நோய் நோக்கி நாங்கள் பயணிக்க வேண்டும் உரிமையை உரிமையை நாங்கள் மிக இறுக்கமாக அதை சர்வதேச ரீதியாக பல நாடுகளும் சேர்ந்து நடத்தக்கூடிய புலம்பெயர் தமிழர்களும் பங்கு ஒரு பொது வாக்கெடுப்பை நோக்கி நாங்கள் அனைத்து பேரும் முன்னேற வேண்டுமையுடைய இலங்கைக்குள்ள எந்த தீர்வும் இல்லை என்பதை எங்களுடைய மக்களுக்கு அடித்துச் சொல்ல வேண்டும் ஆகவேதான் இந்த தான் அவர்கள் திசை காட்டிய வைத்துக் கொண்டு இந்த தேசிய மக்கள் சக்தி இன்னுமேலும் வடக்கு கிழக்கிலே பெரும்பான்மை ஆசிரங்களை பிடிப்பார்களாக இருந்தால் அவர்கள் கூறுவார்கள் எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு இருக்கிறது முறியடிக்க வேண்டும் என்ற வகையிலே நாங்கள் உள்ளூராட்சி மன்றங்களிலே எங்களுடைய பிரச்சார இயக்கத்தை தீவிரப்படுத்த வேண்டும் உங்களுக்கு தெரியும் பல ஜனாதிபதி நேரடியாக வல்லெடுத்துறைக்கு வந்து கட்டிப்பிடிச்சு ஒரு அம்மாவை வச்சு ஏதோ பெரிய செய்வது போல காட்டி அவர்கள் அங்கே பாலும் தேனும் ஓடுவது போல பணம் பீரிட்டு பாய்கிறது பல விதமான சூழ்ச்சிகள் ரோடு போட்டு தரப்போம் என்று எல்லா விதத்திலும் நடக்கின்ற விதத்தை தமிழ் தேசிய கூட்டமைப்பு இன்றைக்கு சோரம் போய் இன்றைக்கு இலங்கை தமிழரசு கட்சியாக நின்று கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலே நாங்கள் இன்றைக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னுடன் இணைந்து தமிழ் தேசிய பேரவையை நிறுவி நாங்கள் இன்றைய தமிழ் தேசிய கட்சி இந்த வல்லடத்துறை நகரசபை உட்பட பல பல உள்ளூராட்சி மன்றங்களிலே களமிறங்கி இருக்கிறோம் அதிலும் குறிப்பாக தமிழ தேசிய தலைவர் மேதக பிரபாகருடைய சொந்த ஊரை நாங்கள் பிடித்து விட்டோம் அதே போல ஏனைய பெரிய நீண்ட காலத்திலே ஆரம்ப கால தலைவர்களாக இருந்த அவர்கள் தங்கத்துறை குட்டிமணி போர் அவர்களுடைய தளபதிகள் மாவீரர்கள் போராளிகள் பிறந்த மண்ணை நாங்கள் பிடித்து விட்டோம் என்று காட்டுவதற்காக அந்த மமதையை உடை தருவதற்காக நான் என்னுடைய சுயினத்தையும் பொருட்படுத்தாமல் பல்வேறு தலைவர் நகர சபை தலைவர் நிச்சயமாக தேசிய மக்கள் சக்தியை அடித்து நொறுக்குவோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு பிறந்திருக்கிறது அவர்களுக்கு தோல்வி நிச்சயம் என்ற நிலைமை உருவாக்கப்பட்டிருக்கிறது ஆனால் அவர்களுக்கு மிகவும் அதி பயங்கரமான தோல்வியை ஏற்படுத்துவதற்கான முயற்சியில் தீவிரமான முயற்சியிலே நாங்கள் இறங்கி இருக்கிறோம் இது போல நீங்கள் ஒவ்வொரு சபைகளிலும் நீங்கள் இறங்கி பேசுவீர்களாக இருந்தால் நாங்களும் நீங்கள் பிரசார கூட்டங்களுக்கு கலந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு நாங்கள் வருவோம் நிச்சயமாக இது ஒரு ஒரு வேள்வி ஒரு டெஸ்ட் மாதிரி ஒரு பரீட்சை போல நாங்கள் இதிலே இறுக்கமாக நின்று சாதித்து காட்டுவோமாக இருந்தால் தமிழ் தேசிய பேரவை தமிழ் மக்களுடைய அந்த இறமையின் அடிப்படையிலான சுதந்திரத்தை நாங்களே நாங்கள் எங்களை நாங்களே ஆளக்கூடிய தீர்வை ஒன்றெடுப்பதை நோக்கி பயணிப்பதற்கான ஒரு எங்களுக்கான ஒரு உத்தரவாதத்தை அல்லது அங்கீகாரத்தை தமிழ் மக்கள் வழங்கியதாக எடுத்துக்கொள்ள முடியும் என்று வைத்துக் அந்த வகையிலே நாங்கள் பயணிக்க வேண்டும் அந்த வகையிலே எங்களுடைய மக்கள் ஆதரவை நாங்கள் நாடி நிற்கின்றோம் அதை விடுத்து ஏற்கனவே சொன்னது போல தலைவர் ஸ்ரீகாந்த் ஐயா சொன்னது போல பார்வையாளராக இருக்கிறார்கள் எல்லோரும் பங்காளிகளாக இருக்கிறார்கள் புலம்பெயர் தேசங்களில் இருக்கக்கூடியவரோட நீங்கள் தொலைபேசி மூலம் என்ன இருக்க நீங்கள் உங்களுடைய வழங்குங்கள் பேரும் அதை எடுத்து விட்டு அரசாங்க ஊழியர்களே இருப்பவர்கள் போட்டீர்கள் திசை காட்டிக்கு இந்த முறையும் போட போகிறீர்களா இல்லையா என்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம் ஆகவே தயவு செய்து உங்களுடைய நெஞ்சுகளை மனச்சாட்சியை தொட்டு பார்த்து இந்த இறந்து போக கற்பழித்து கொல்லப்பட்ட அந்த தாய்மார்களை நினைத்து பாருங்கள் அதே போல உயிர்களை கொடுத்த அந்த குஞ்சு சின்ன சின்ன பிள்ளைகள் பகுதிபர்கள் அத்தனை லட்சக்கணக்கான உயிர்த்தியாகத்தை அல்லது இந்த ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட பாவீரர்களுடைய உயிர் தியாகங்களை நீங்கள் ஒரு கணம் சிந்தி இருந்தால் நிச்சயமாக தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிக்க மாட்டீர்கள் வாக்களிக்க கூடாது அது நீங்கள் யாருக்கு வாக்களித்தாலும் பரவாயில்லை எங்களது தமிழ் தமிழ் தேசிய பேரவைக்கு எங்களுடைய உங்களுடைய ஆதரவை நீங்கள் தருவதன் மூலம் எதிர்காலத்திலே மிகச்சிறந்த ஒரு அரசியலை நோக்கி பயணிப்பதற்கான ஒரு அங்கீகாரத்தை நீங்கள் வழங்குவதாக கொண்டு அந்த வகையிலே எங்களுக்கு மிகப்பெரிய அளவிலே வெற்றியை ஈட்டித்தருமாறு உங்கள் அனைவரையும் அன்பாக கேட்டு விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்